ஆமா, ஆறுனா ஆறு பிஸ்கெட் இல்ல ஆறு பாக்கெட்.
அம்மா அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, ஊசி இறக்குறேன்.
ம்.
சரிங்களா?
ம். சரி மேடம், பார்த்துக்கலாம் மேடம். என்னென்ன பிஸ்கெட் மட்டும் சொல்லுங்க.
நீங்கள் அங்கே அந்த இடம் தின்னா இருக்குதுன்னா முள்ளமாக மெரிச்சு கையால் தள்ளிக்கிங்க. பெடல் மிஷினாக இருந்தால், பவர் மிஷினுக்கு ஒன்றும் ஆகாது. நான் லாக் போடலை, அதனால் திரும்ப திருப்பிக்கிறேன். லாக் போடுறதுக்காக, தையல் பிரியக்கூடாதுன்றதுக்காக. சரிங்களா? இப்போ இந்த லஞ்ச் பேக் ரெடி. இது எதுக்காக நீங்கள் யாரும் கேட்டீங்க இல்லையா, இந்த பக்கம் இருக்கிற வெல்க்ரோ மட்டும் ரெண்டு பக்கம் வச்சுருக்கீங்க, இது ஒன்றா வச்சுருக்கீங்கன்னு. இதை நம்ம இப்படியும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம், இப்படியும் எடுத்துகிட்டு போகலாம், குழந்தைங்கிட்ட கொடுத்து அனுப்பலாம். இந்த பக்கமும் ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம். பாக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி, நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரினா அவ்வளோதான் இந்த பேக்.
சூப்பர் மேம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க.
யார் தைக்கிறீங்க இப்போ?
கிளாஸ் பண்ணுங்கப்பா, நல்லா இருக்கு.
ஆ, எங்க போறீங்க?
தைக்கிறியா?
இல்ல அவ்வளோ வேகமா போறீங்க.
வச்சு பாக்குறீங்களா? உட்காருங்க, யாருன்னா ஒருத்தர்.
ஒரு செட்டு வாங்கி, அதை ஒரு செட்டு வாங்கிக்கிங்க, தச்சு நீங்க எடுத்துக்கணும். கேஷ் அவங்க கிட்ட.